உலகளாவிய ரீதியில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள்ல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கலவரங்களுக்கு பின்னான யூகேயினுடைய போக்கு எப்படி மாறி இருக்கிறது, இது மைக்ரன்ஸை எப்படி பாதிக்கிறது, புதிதாக யூகேக்கு வாரவங்கள்ல இது எந்த அளவு தூரம் தாக்கம் செலுத்துகிறது போன்ற பல கேள்விகள் இருக்கு. பிரித்தானிய மக்களினுடைய மனநிலையில இது ஏதாவது ஒரு வகையில மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? அது சரியானதாக இருக்கலாம், தவறானதாக இருக்கலாம். இந்த மாற்றங்கள் எதிர்காலத்துல மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறதா? அதே நேரம் பிரித்தானிய அரசாங்கம் பாடத்திட்டத்திலையும் முக்கியமான ஒரு விடயத்தை உட்புகுத்தி இருக்கிறது. அது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இதே நேரம் போலீசாரனுடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிற ஒரு இளைஞர் சரே பகுதியில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கிசுகிசுக்கப்பட்டது போல லேபர் கட்சி வரியை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வரதுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாரீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இல்லை நம்மளை வந்து திருத்திக் கொள்றதுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். நிறைய பேர் கமெண்ட் பண்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக்க நன்றி. உங்களுடைய கமெண்ட்களுக்கும் உங்களுடைய வந்து ஃபீட்பேக்ஸுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் இந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வார இறுதியில சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடுவீர்களாக இருந்தால் அந்த ஆர்ப்பாட்டங்கள்ல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் உங்களுக்கு பத்து வருடங்கள் தண்டனை வரும் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய போலீசார் அறிவித்திருந்தாங்க. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து நடத்தப்பட இருந்த ஏழு தொடக்கம் ஒன்பது வரையிலான ஆர்ப்பாட்டங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை போலீசார் சொல்றாங்க. சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல அசம்பாவிதங்கள் எதுவுமே பிரித்தானியாவில் பதிவாகல. இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகள் லிவர்பூல் பகுதியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் போலீசாரினுடைய தண்டனைக்கு பயந்து முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படியோ ஆபத்தாக இருந்த பிரித்தானியா மறுபடியும் மீண்டு கொண்டிருக்கு அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான ஒரு தகவலாக இருக்கிறது. இதே நேரம் ரஷ்யாவினுடைய எம்ஐ சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவுத்துறையினுடைய முன்னாள் ஏஜென்ட் ஒரு திடுக்கிற தகவலை வெளியிடுறார். பிரித்தானியாவில் நடந்த இந்த கலவரங்களுக்கு பின்னால ரஷ்யா செயற்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலை அவர் வெளியிடுறார். இது சாதாரணமாக ஒரு இளைஞன் கொலை செய்ததனால் நடந்த விஷயம் கிடையாது. இதற்கு பின்னால சர்வதேச சக்திகள் இருக்கிறது, ரஷ்யா இதுல மிக முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்ற ஒரு தகவலை அவர் வெளியிடுறார். ஏற்கனவே லண்டன் பகுதியில சுடப்பட்ட ஒன்பது வயது சிறுமியினுடைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பின்னால இரண்டு ட்ரக்ஸ் குழுக்களுக்கு இடையில ஏற்பட்ட மோதல் தான் காரணம் அப்படின்றதையும் போலீசார் அறிவித்திருக்கிறதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய நாள் ஊடகங்கள்ல பேசப்பட்ட மிக முக்கியமான விடயம் அதுதான். லண்டன் பகுதியில ஒரு ரெஸ்டாரண்ட்ல உணவருந்தி கொண்டிருந்த ஒரு சிறுமி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருந்தார். அதற்கு பிறகு அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருடைய பைக் கைப்பற்றப்பட்டது. பைக் கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமான விசாரணைகள்ல போலீசார் ஈடுபட்ட போது இந்த சம்பவம் இரண்டு ட்ரக் குழுக்களுக்கு இடையில இடம்பெற்ற ஒரு சம்பவம். அதன் காரணமாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுல தான் இந்த சிறுமி தவறுதலாக சுடப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலையும் போலீசார் வெளியிடுறாங்க.
இன்று காலையில சரே பகுதியில இரண்டு இளைஞர்கள் வாக்குவாதப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருடைய வாக்குவாதமும் முற்றி கைகலப்பாக மாறுற நேரத்துல அருகாமையில இருந்தவர்கள் உடனடியாக போலீசாரை வரவழைக்கிறாங்க. போலீஸ் வந்ததுக்கு பிறகும் இந்த வாக்குவாதம் ஓய்ந்த பாடில்லை. இரண்டு அறிமுகமான நபர்களுக்கு இடையில தான் இந்த வாக்குவாதம் நடந்திருக்கிறது. இது ஒரு கட்டம் கைமீறி போனதற்கு பிறகு போலீசார் துப்பாக்கி சூடு நடத்திய போது இதுல இந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இருபது வயதான இளைஞருக்கு துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து இந்த இளைஞர் தீவிர சிகிச்சை பிரிவுல மிகவும் கவலைக்கிடமான நிலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வாயிலாக படிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சம்பவம் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, கடந்த காலத்துல நடந்த கொலைகள், போலீசாரால் நடத்தப்பட்ட விஷயங்களுக்கு எதிராக பிரித்தானியா முழுவதும் பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்போதான் ஒரு ஆர்ப்பாட்டத்திலிருந்து பிரித்தானியா கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படியான ஒரு சம்பவத்துல இந்த இருபது வயது இளைஞருக்கு ஏதாவது ஆகுமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை பிரித்தானியாவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது இங்க மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இதே நேரம் பிரித்தானியா முழுவதும் சமூக வலைதளங்கள்ல கருத்து சொல்வது சம்பந்தமான புதிய சட்டங்கள் தீட்டப்பட இருக்கிறது. புதிய சட்டங்கள் அப்படின்றத விட சமூக வலைதளங்கள் அத்தனையும் கண்காணிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே கண்காணிச்சிருந்தாலும் கூட இனிமேல் ஃபில்டர் மூலமாக கீவேர்ட்ஸ் இனங்காணப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை உடனுக்குடன் எடுக்கிறதுக்காக பிரித்தானிய அரசாங்கம் தயார் நிலையில இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. இதே நேரம் மிக முக்கியமாக பள்ளி பாடத்திட்டத்துல ஒரு நியூஸை ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி எப்படி இனங்காண்பது போன்ற ஒரு பாடமும் சேர்க்கப்பட இருக்கிறது அப்படின்றதையும் பிரித்தானிய அரசாங்கம் அறிவிக்கிறது. இந்த பாடம் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக முக்கியமானதாக இருக்கும். போலியான தகவல்கள், போலியான பொய்யான பிரச்சாரங்களால தூண்டுதலுக்குள்ளாகி தவறான விடயங்களுக்குள்ள போகாம இருக்கிறதுக்கு இந்த பாடத்திட்டம் மிகவும் உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பாடத்திட்டம் இணைக்கப்பட்டதற்கு பிறகு செய்தித்தாள்கள்ல ஒரு பிள்ளை எப்படி படிக்கணும், அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையை எப்படி ஆராய முடியும், அந்த செய்தி உண்மையானதாக இல்லாத பட்சத்துல அதை ஃபார்வர்ட் பண்றதுல இருந்து எப்படி தவிர்த்துக்கணும் போன்ற பல விஷயங்கள் இந்த பாடத்திட்டத்துல உள்ளடக்க போவதாக தெரிகிறது. இந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் பிரித்தானிய மக்கள் மனதில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு கெட்டது செய்ய போய் ஒரு நல்லது நடந்த மாதிரி பிரித்தானிய மக்கள் சிறுபான்மையினரையும் கஷ்டப்படுறவங்களையும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் உதவியாக இருப்பதற்கான அனைத்து முடிவுகளையும் எடுக்கிற அதே நேரத்துல பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மைனாரிட்டிக்காக ஒன்று கூடியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பள்ளிவாசல்கள்ல நடக்கிற தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்து நார்தர்ன் அயர்லாண்டுடைய அமைச்சர்களும் மிக முக்கியமான கண்டனங்களை தெரிவிச்சு வராங்க. பிரித்தானியா அப்படின்றது அனைவருக்குமான நாடு. இந்த நாட்டுல சந்தோஷமாக பாதுகாப்பாக வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை முறையை அனைவருக்கும் உறுதி செய்ய வேண்டிய அவசியம் ஒவ்வொரு மக்களினதும் கடமையாக இருக்கு அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கருத்தை கொண்டு இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்ததையும் கடந்த சில நாட்களாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக வராதீங்க, இந்த பயணம் மிகவும் ஆபத்தானது அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் கேட்காமல் பிரித்தானியாவுக்கு பிரான்ஸ்ல இருந்து கடல் மார்க்கமாக வாரவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதே நேரம் நேற்றைய தினம் இந்த பாதுகாப்பற்ற முறையில இந்த சேனலை கடந்த இரண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல எண்பது பேர் ஒரு படகு மூலமாக பிரித்தானியாவுக்குள்ள வந்ததாகவும் அந்த எண்பது பேர்ல இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த மாதம் உயிரிழந்த இரண்டு பேருடைய தாயார் ஒருவரை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அசைலம் கோரிக்கை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேள்வி கேட்ட போது பிரான்ஸ் எல்லையில இருந்துதான் இந்த இன்டர்வியூ நடந்திருக்கிறது. பிரான்ஸ் எல்லையிலிருந்து அவங்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய நெருங்கிய உறவினர்கள் உயிரிழந்திருந்தாலும் கூட அடுத்த முறையும் நான் இதற்கு முயற்சிப்பேன், எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இவர்களுடைய இந்த கருத்தை கேட்டதுக்கு பிறகு பிரித்தானிய அரசாங்கம் இவங்களுக்கான புகலிடம் வழங்குவதற்கான தீர்மானங்களை ஆலோசிக்க இருப்பதாகவும் செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரி அதிகரிக்கப்படும் அப்படின்ற விஷயத்துல ஓரளவு உண்மை இருப்பதாக தெரிய வருகிறது. பிரித்தானியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிற ரேச்சல் ரீவ்ஸ் ஒரு மிக முக்கியமான கருத்தை சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் கடந்த அரசாங்கம் எடுத்திருந்தது, கணக்கில் காட்டப்படாத பணமாக இருக்கிறது. அந்த பணத்தை மீட்க வேண்டிய ஒரு அவசியம் பிரித்தானியாவினுடைய இப்போதைய லேபர் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இதன் காரணமாக வரி அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அடுத்த பட்ஜெட்ல வரியை எத்தனை வீதமாக அதிகரிக்கலாம் என்ற புதிய விடயங்கள் ஆராயப்பட போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான், லேபர் கட்சி ஆட்சிக்கு வருமாக இருந்தால் உங்களுடைய வரி அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு வந்தது. அதே போல ஒரு மிகப்பெரிய வரி அதிகரிப்புக்கு பிரித்தானிய மக்கள் தயாராக வேண்டிய ஒரு நிலைமையும் இப்போ இந்த சந்தர்ப்பத்துல காணப்படுகிறது. இந்த வீடியோவை முற்றுமுழுதாக பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் புதிய தகவல்கள் புதிய செய்திகளோட இனி வரும் வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.